கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலில் வந்து சனிக்கிழமை 4 மணிக்கு வார வாரம் வீடியோ வெளியிடப்படும். அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மற்றவனுக்கு ஃபார்வர்ட் பண்ணும்போது இன்னொருத்தருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னு உணர்வு கூட இல்லை. I'm sorry for being emotional. I cannot see such hypocrites and Pharisees and Sadducees living on this land anymore. To understand, Christ is the only glimpse. Last time when I went home, நான் ஊருக்கு போகும்போது என் பீர் முகமது எங்க மாமா பேர், எங்க அம்மா கூட பிறந்த தம்பி போனை தூக்கி காமிக்கிறான் என்கிட்ட. இயேசு இயேசுன்னு ஓடுனியாடா, இப்போ அவனுக்கு இயேசு உனக்கு என்ன கொடுத்தார்? இத்தனை பெரிய தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் தலைவர் கூட என் கூட வந்து நிக்கல. ஆண்டவர் ஒரு மலையாளியை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறார்.
கிறிஸ்தவ விசுவாசிகளே, இவருடைய அழுகை இப்போ பார்த்துருப்பீங்க. என்றைக்குமே ஒரு ஆம்பளை அழுறவனை என்றைக்குமே நம்பிடாதீங்க. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த அழுகையை பார்த்து யாரும் நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இவர் பெரிய கஷ்டப்பட்டார் கஷ்டப்பட்டாருன்னு பேசிக்கிட்டு இருக்கார். இவர் ஒருத்தர் தான் அந்த உலகத்திலே கஷ்டப்பட்டவர் மாதிரி, மற்ற யாருமே கஷ்டப்படலையா? எல்லாரும் உலகத்தில் கஷ்டப்பட தான் செய்கிறோம். ஆடி காரில் ஊர் ஊராக சுற்றுனது தான் கஷ்டம் போல். இவருக்கு முதல்ல ஒரு 100 ஆடை கொடுத்து நடு வெயிலில் நின்று மேய்க்க சொல்லணும். அப்போ தான் அவருக்கு வந்து கஷ்டம்னா முதல்ல இவருக்கு என்னன்னு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, கிறிஸ்துவுக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. எல்லாருமே கஷ்டப்படுறோம். பார்த்தா விவசாயிகள் என்ன கஷ்டப்படுறாங்க? காலையிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் நடு வெயிலில் நின்று எத்தனையோ விவசாயிகள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வயசானவங்க கூட கஷ்டப்படுறாங்க. அதனால் இவர் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு மீடியா முன்னாடி வந்து அழுதோன்னே தயவுக்கு வந்து யாரும் நம்பி ஏமாந்து விடாதீங்க விசுவாசிகளே. இவர் எப்படி விசுவாசிகளை வஞ்சிக்கிறாருங்கிறது நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதை பார்த்து பயன்பெறுங்கள். நிற்கிறவன் தான் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. ஜான் ஜெபராஜ் முதல்ல நிற்கவே இல்லை, நின்னா தானே விழ முடியும். ஆனால் விழுந்துட்டார் விழுந்துட்டார்னு விமர்சிக்கிற சிலரை குறித்தும் நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். கோயம்புத்தூரில் இருக்கிற 2 அண்ணன்மார்களுடைய விசுவாசிகளை வேட்டையாடும் ஓநாய்கள், அந்த 2 அண்ணன்மார்களை குறித்து வந்து நாம் வந்து பார்க்க.
ஜஸ்டின் எப்படி திட்டம் போட்டிருக்கலாம்? இந்த ஜான் ஜெபராஜுடைய மந்தையை தான் கவர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கலாம். என்ன காரணம்? வருமானம் தான் காரணம், வேற ஒரு காரணம் கிடையாது. ஆனால்
சரி, இப்போ சசிகுமார் பிரதர் என்ன திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வீடியோவில் வந்து விரிவாக நாம் பார்ப்போம். இப்போ அண்ணன் சசிகுமாரும் அண்ணன் திருப்பூர் சாலமானும் இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன? அதுவும் வருமானம் தான். அதாவது ஜஸ்டினாவது வெளியே தெரிகிற மாதிரி செஞ்சு மாட்டிக்கொள்வார். இவங்க வெளியே தெரியாத மாதிரியே பேசியே வருமானம் சம்பாதிப்பார்கள். அதை குறித்து அந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதில் வாங்க வீடியோக்குள் போவோம். அதாவது இப்போ கோயம்புத்தூரில் தான் ஜான் ஜெபராஜோட சர்ச் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கு. இப்போ அந்த அவருடைய சர்ச்சு விழுந்து போனதுனால அவருடைய விசுவாசிகளை எப்படியாவது தம் பக்கம் இழுத்துறணும்னு வேட்டையாடும் ஓநாய்கள் அவர்களை குறித்து தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக ஜான் ஜெபராஜை குறித்த வீடியோவை நான் என்னுடைய சேனலில் பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் அதையும் பார்த்து பார்த்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஜான் ஜெபராஜ் விழுந்து விட்டான் விழுந்து விட்டான் என்ற ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணினார்கள். அந்த பிம்பத்தை உண்டு பண்ணி நிறைய பேர் இப்போ யூடியூப் சேனலில் யூடியூபர்ஸ் போதகர்கள் நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி அதை நிமித்தம் வியூஸ் எடுத்து நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. எப்படி என்றால் விசுவாசிகளாகிய உங்களை கொத்தடிமைகளாக வைத்து. அதனால் இந்த வீடியோ வந்து விசுவாசிகள் மாத்திரம் இதை பார்க்க அழைக்கப்படுகிறீர்கள். போதகர் யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம்.
இரண்டாவது திட்டம் என்ன அப்படின்னா, இந்த ஜஸ்டின் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் ஜான் ஜெபராஜுக்கு நேரிட்ட இந்த பிரச்சனையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முனைகிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஜான் ஜெபராஜுக்கு நேரிட்ட இந்த பிரச்சனையை சசிகுமார் பிரதர் தனக்கு சாதகமாக எடுக்க முனைகிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள் போவோம். இப்போ அண்ணன் வந்து ரெண்டாவது திட்டத்தை பற்றி பேசினார். அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பெயிட் விசுவாசிகளே. பெயிட்னா உங்களுக்கு தெரியுமா? பெயிட்னா ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல மீன் பெய்கிட்டு இருக்கும் அப்படின்னா அதை திசை திருப்பி கொண்டு வர்றதுக்கு இந்த சைடு பக்கம் அதுக்கு ஃபுட்டு போடுவாங்க. போட்ட உடனே ஐயா உணவு கிடச்சிட்டே உணவு கிடச்சிட்டேன்னு அந்த மீன் இங்கே வருமா, உடனே சடங்குன்னு தூண்டில் போட்டு தூக்கிடுவாங்க. இப்போ எக்ஸாக்டாக இந்த பெயிட் தான் வந்து இந்த சசிகுமாரும் இந்த திருப்பூர் சாலமனும் வந்து பண்ணி கரெக்டாக ஒரு வீழ்ச்சி அடைந்திருக்குது சர்ச்சு. இந்த டைமில் நம்ம பெயிட் பண்ணால் தான், ஒரு ஃபுட்டை போட்டால் தான் நமக்கு விசுவாசிகள் வருவாங்க என்பதை வந்து இவங்க தெளிவாக வந்து ப்ளே பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒருத்தரும் வந்து உங்கள் மேலே உள்ள அன்பிலையும் உங்களை சத்தியத்துக்கு நேராக நடத்தணுங்கிறதெல்லாம் பண்ணலை. நீங்கள் சத்தியத்தை அறியணும்னா நீங்கள் வேதத்துக்கு திரும்ப வேண்டும், நீங்கள் கிறிஸ்துவனுடைய ஆவி உங்களுக்குள் இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் இவர்களுடைய வீடியோஸை நீங்கள் பாருங்கள். எப்போ எப்போ வீடியோ வந்து யூடியூப்பில் ட்ரெண்டிங் ஆகுதோ, ட்ரெண்டிங் ஆகும்போது கரெக்டாக இவங்களோட வீடியோ அதுக்கேற்றப்ப போட்டு விடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா வியூஸ். அப்புறம் திட்டமும் தெளிவாக இவர்களை பற்றி தெரிகிறது. இவர்கள் யாரும் உங்களை வந்து சத்தியத்துக்கு நேராக நடத்த மாட்டார்கள் விசுவாசிகளே.
அந்த அட்டூழியர்கள் இருவரும் சேர்ந்து தீட்டிய திட்டங்களின் அடிப்படையில் இப்பொழுது சிக்கிக் கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, கோவை மாநகரம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிற கோவை மாநகரம், அது பல்வேறு விதமான வேலைகள், வருமானங்கள், இவைகளுக்கு நடுவே ஊழிய வாய்ப்புகள், இவைகளெல்லாம் அங்கே பெருகி இருக்கிறது எல்லாருக்கும் கண்கூட தெரியும். சரி,
என்னுடைய ஃபோக்கஸிங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய சேனலை வீடியோ பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக விசுவாசிகளை வந்து டார்கெட் பண்ணுகிறார். விசுவாசிகளை வந்து இவங்க வந்து அவங்களுக்கு கீழே வைக்கணும்னு பார்க்காங்க. அதாவது ஒரு வியாபாரம். அதாவது இப்போ ஒரு இடத்துல ஒரு கடையை வச்சு நடத்திட்டு இருப்பான். அந்த கடைக்காரன் திடீர்னு கடையை மூடிட்டு போயிடுவான். அப்படின்னா அந்த கடைக்கு போன கஸ்டமர்ஸை எப்படி தங்கள் பக்கமாக இழுக்கணும்னு வியாபார ரீதியாக ஓடுவாங்களோ அதே எக்ஸாக்டான வியாபார ரீதியாக வந்து நம்ம அண்ணன் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த நம்ம அண்ணன் வந்து எங்கே இருக்கிறார் என்றால் இவர் திருப்பூரில் இருக்கார். இவர் வந்து யாருன்னா இவர் திருப்பூர் சாலமோனுடைய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விசுவாசிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தனுடைய கடை மூடப்பட்டதுன்னு உடனே அங்கே என்ன பண்ணிகிட்ருக்கான் ஜஸ்டின் வந்து ஜான் ஜெபராவுடைய விசுவாசிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறார். அவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சி போட்டு விசுவாசிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு விரோதமாக சூழ்ச்சி பண்ணி விசுவாசிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் விசுவாசிகளை பார்த்துக்கிட்டிங்களா, எவ்வளோ உங்களை வந்து கொத்தடிமைகளாக இவர்கள் வந்து வைத்திருக்கிறார்கள். ஆகையால் விசுவாசிகள் ஒவ்வொருத்தருமே நீங்கள் ஆசாரியர்கள், நீங்கள் ஒவ்வொருத்தரும் போதகர்களாக ஆக வேண்டும். அதுதான் வேத சத்தியம். அந்த சத்தியத்தை குறித்த தெளிவான விளக்கத்தை நான் என்னுடைய பழைய வீடியோக்கள் பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் அத்தனையும் என்னோடய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்கேன். தயவு செய்து அதை வாசித்து, அதை படித்து, அந்த வீடியோவை பார்த்து சத்தியத்தை அறிந்து கொண்டு நீங்களே அந்த ஆசாரியர்கள். இவர்கள் எல்லாரும் உங்களை ஆவிக்குரிய தகப்பன், உங்களை வழி நடத்தணும்னு சொல்லி இவர்கள் சுற்றி திரிவதற்கு மேதான காரணம் வந்து பணம் தான். அதற்காக நான் வந்து சபை கிடையாது, போதகர் கிடையாது ஆனால் வேதத்தில் இருக்கிற சபை வந்து இவர்கள் இப்போ இந்த அண்ணன்மார்கள் காண்பித்து கொண்டிருக்கார்கள, இந்த சபை வந்து கிடையாது.
என்று நான் கூறவில்லை.
அதாவது ஒன் மேன் ஆர்மியாக சபையை நடத்தி கொண்டு விசுவாசிகள் வந்து 80 வயசு வரைக்கும் விசுவாசிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது வேதத்தின்படி சபை கிடையாது. ஒருத்தன் விசுவாசியாக இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு சர்டன் டைம் பீரியட் இருக்குது. அந்த காலத்தின் வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் காலத்திற்கு கழித்து அவன் போதகனாக மாற வேண்டும், அவன் கண்காணியாக மாற வேண்டும். அப்படி ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்க வேண்டும். அதைத்தான் வந்து வேதம் போதிக்கிறது. ஆனால் இந்த வளர்ச்சியை இவர்கள் வந்து கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஸ்டாக்னன்ட் இருக்குது. அந்த ஸ்டாக்னண்ட்டை குறித்து நான் வந்து பேசி கொண்டிருக்கிறேன். ஸ்டாக்னண்ட்டை ஒன்று பண்ணுவதுதான் இந்த பிசாசு. அதுதான் வேத வசனம் வந்து கூறுகிறது. அவர்கள் உங்களையும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க விட மாட்டாங்க, அவர்களும் பிரவேசிக்க மாட்டாங்க என்று வந்து இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார். அந்த ஸ்டாக்னண்ட்டை தான் இவங்க வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஸ்டாக்னண்ட்டை பண்ணுறதும் வேதத்துக்கு விரோதமானது, கடவுளுக்கு வந்து விரோதமானது. அதுதான் இன்றைக்கு நான் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன். அதாவது ஒரு சின்ன பிள்ளை பால் குடிச்சிச்சுன்னா முதல்ல பால் குடிக்கும், அது பிறகு திடமான ஆகாரம் சாப்பிடும். நீங்கள் கடைசி வரைக்கும் பால் குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு ஸ்டாக்னண்ட்டு தானே. அந்த ஸ்டாக்னண்ட்டை தான் இந்த ரெண்டு அண்ணன்மார்கள் வந்து உண்டு பண்ணி தந்திரமாக விசுவாசிகளை வந்து வஞ்சித்து இழுக்கிறார்கள். அந்த ஜான் ஜெபராஜ் ஜஸ்டின் அவன் வேறு விதமாக வஞ்சித்து இழுக்கிறார்கள். இவர்கள் வேறு விதமாக வஞ்சித்து இழுத்து உங்ககிட்ட இருந்து காணிக்கையும் பிடுங்குவார்கள். இந்த இப்படி யூடியூபில் வீடியோஸ் போட்டு இந்த வியூஸை கைது பண்ணி அது நிமித்தமும் பணம் சம்பாதிப்பார்கள். இது நிமித்தம் யார் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால் விசுவாசிகளாகிய நீங்கள் தான்.
ஏனென்றால் உங்கள் நேரத்தையும் வீணடிச்சிருவாங்க, உங்கள் இதையும் எல்லாத்தையும் வீணடித்து எல்லாத்தையும் இது பண்ணி சத்தியத்தையும் உங்களை அறிய விடாமல் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தேவை நிறைவேறிவிடும். அதனால் ஒவ்வொரு விசுவாசிகளும் இங்கே ஜாக்கிரதை.
சரியான சத்தியத்தை போதிக்கிற ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் அங்கே இருந்தாலும் பரவாயில்ல, கள்ளத்தனமாக கள்ள உபதேசத்தை போதிக்கிற ஒரு ஊழியக்காரர் கூட அங்கே இருக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் அதற்கு கிருபை செய்வாராக.
அந்த லிஸ்ட்டில் நீங்களும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் தயவு கூர்ந்து சசிகுமார், திருப்பூர் சாலமன் போன்றவர்களே, நீங்கள் முதல்ல சபைனா என்னென்னு அறிந்து கொண்டு மனம் திரும்புங்கள். கண்டிப்பாக தேவனாகிய கர்த்தர் அதற்கு கிருபை செய்வார். அதனால தான் எங்களை போன்றவர்களை கடவுள் எழுப்பி கொண்டிருக்கிறார். ஆமேன்.